ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 9 ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க. ஓகே, ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தாங்க இந்த ஆஃபர். 699 ரூபாய் மதிப்புள்ள அவாசா பிராண்ட் குர்த்தி வெறும் 9 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Xavier Fashionsல வந்து நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். அம்பர்லா குர்த்திஸே உங்களுக்கு ஜஸ்ட் 199 மட்டுமே. கண்டிப்பா மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே யூனிக்கா வச்சிருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நம்ம காட்டன், பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மைல்டான கலர்ல கொடுத்துருக்காங்க. பேஸ்டல் கலர்ஸ்லயும் இருக்கு, டார்க் கலர்ஸ்லயும் இருக்கு. ஸோ ஜுவல் நெக் பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து பார்த்தோன்னே வாங்கணும்னு தான் தோணும். ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கும் வேர் பண்ணோம் அப்படின்னா. ஜார்ஜெட்லேயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஃப்ளோரல் டிசைன்ல, பிளைன்ல எல்லா வித அவாசா பிராண்டட் குர்த்தி 9 ரூபாய்க்கு தருவாங்க. ஆனால் நீங்கள் நம்ம சேனல் சொன்னால் மட்டும்தான் தருவாங்க. 8 நாள் மட்டும்தாங்க இந்த ஆஃபரு. அதனால மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டாப்பு, பேண்ட்டு, ஷால் அப்படியே செட்டாக வந்துடும். 5 லெகின் நீங்கள் 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஷிம்மர் 2 500 ரூபாய். ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா குர்த்தி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ கிறிஸ்மஸ், அது மட்டும் இல்லாமல் new year collections, new year festivals வருது இல்லைங்களா? அதனால உங்களுக்கு ஏகப்பட்ட ஆஃபர்ஸ்ல நம்ம குர்த்திஸ் பார்க்க போறோங்க. நம்ம கோயம்புத்தூர்ல நியூ ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவும் கணபதியில Xavier Fashions அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே டிஸ்பிளேலே முன்னாடியே வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க நியூ ஷாப் அப்படிங்கறனால ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஷாப்குள்ள நீங்க வந்து பாத்தீங்கன்னாலே எல்லாமே குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் தான். உங்களுக்கு இங்க இருக்கிறது ஒவ்வொரு குர்த்திஸுமே பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே நீங்க சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமா காட்டன்ல பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு ஒர்க்ல வேணும், நான் வந்து ஒரு பார்ட்டி ஒர்க் போடுற மாதிரி வேணும் அப்படின்னா கூட இருக்கு. இல்ல எனக்கு வந்து ஒரு ஆஃபீஸ் ஒர்க் போடுற மாதிரி வேணும்னாலும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ரெகுலர் வேர்ல இருந்து 3 piece set, 2 piece set, co-ord set அந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். இது மட்டும் இல்லாம ஸ்பெஷல் ஆஃபரும் கொடுக்குறாங்க. கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அவாசா பிராண்டட் குர்த்திஸ் எல்லாமே பார்த்திருப்பீங்க. அதை ஒரு சூப்பர் பிரைஸ்க்கு கொடுக்க போறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் கலெக்ஷன். ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா தேடி தேடி பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க ஆன்லைன்லயும் வாங்கிக்கலாம், ஆஃப்லைன்லயும் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம Xavier Fashions எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கணபதியில கோயம்புத்தூர் ஸ்டீல் ஹவுஸ் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் கட்ல நீங்க உள்ள வரீங்க அப்படின்னா ரைட் சைட்ல தான் நம்ம Xavier Fashions வந்து லொக்கேட்டா இருக்குங்க. கண்டிப்பா கோயம்புத்தூர் பீப்புள்னா டைரக்டா வாங்க. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். ஆன்லைன்னா பிரச்சனையே கிடையாது. நீங்க வந்து ஆன்லைன் மூலியமா கூட வாங்கிக்கலாம். ஆஃபர்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம மேம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Hello ma'am, எப்படி இருக்கீங்க?
Hello ma'am, நல்லா இருக்கேன்.
மேம், Xavier Fashions வந்து இப்போ ரீசெண்டாக தான் ஓப்பன் பண்ணீங்களா?
ஆமா ma'am.
Okay ma'am.
இப்போ டேரக்டும் வாங்கிக்கலாம், ஆன்லைன்ல வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ரெண்டு விதமாவும் வாங்கிக்கலாம். டைரக்டாவும் வாங்கிக்கலாம், ஆன்லைன்ல வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து நியூ ஷாப் அப்படிங்கறனால எங்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஏதாவது ஒரு ஆஃபர் கொடுங்களேன்.
கண்டிப்பா ஒரு ஆஃபர் வச்சிருக்கோம், ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று வச்சிருக்கோம்.
ஓகே,
அவாசா பிராண்ட் குர்த்திஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து 600 700ன்னு வெளியில சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, கண்டிப்பா.
ஸோ உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸுக்காக அவாசா பிராண்டட் குர்த்திஸ் வெறும் 9 ரூபாய்க்கு தரும்.
9ஆ?
ஆமா,
699 இல்ல 9ஆ?
வெறும் 9.
9 ரூபாய்க்கு தானா?
ஆமா,
ஓகே, ஜஸ்ட் 9 ருபீஸ்க்கு. மேம் எப்படி மேம் அந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியும்?
இது வந்து எப்படின்னா மினிமம் 1500 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கிக்கிட்டாங்கன்னா போதும்.
ஓ
அவாசா பிராண்டட் குர்த்திஸ் உங்களுக்கு தெரியும்.
ஓகேங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேக் வேணாலும் பார்த்துக்கோங்க. 699 இருக்கு.
ஓகே, 699 ரூபா டேக் பிரைஸுங்க, நீங்களே பாத்துக்கோங்க.
9 ரூபாய்,
ஆனா இது வந்து just 9 rupees.
Just 9 rupees கொடுத்து இதை நீங்க வாங்கிட்டு போய்க்கலாம்.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 9 ருபீஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க. சீரியஸா வாய்ப்பே இல்லை. இது எத்தனை நாள் ஆஃபர் மேம்?
டிசம்பர் 15ஆம் தேதி வரையும் இந்த ஆஃபருங்க மேம். அதுவும் உங்க சேனல் பேர் சொன்னா மட்டும்தான் இந்த ஆஃபர், உங்க சேனலுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்.
ஓ ஓகே ஓகே. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தாங்க இந்த ஆஃபர். 699 ரூபாய் மதிப்புள்ள அவாசா பிராண்ட் குர்த்தி வெறும் 9 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Xavier Fashionsல வந்து நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. 1500க்கு மினிமம் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அவாசா பிராண்டட் குர்த்தி, அதுவும் 699 ரூபாய் குர்த்தி 9 ரூபாய்க்கு டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர். 16ஆம் தேதி வந்தீங்கன்னா இந்த ஆஃபர் கிடையாது. சீக்கிரமா யூஸ் பண்ணிக்கோங்க. மேம் இது இல்லாம நம்ம ஷாப்ல ஸ்டார்டிங் குர்த்திஸ் என்ன ரேஞ்சில இருக்கு?
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா மேடம், இந்த மாதிரி ஹெவி ஒர்க் வச்சு பாப்கார்ன் குர்த்திஸ் வெளியில 200 ரூபா 250 ரூபா இருக்கும். இது எல்லாமே வெறும் 125 ரூபா தான்.
125?
ஆமாங்க மேம், நிஜமா.
நிஜமாதான் சொல்றீங்களா? இதெல்லாம் பாருங்க, ஸ்டோன், அதுவும் பிளைன் பாப்கார்ன் கூட கிடையாது, ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்குங்க. வெறும் 125 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுல என்னென்ன சைசஸ் கிடைக்கும் மேம்?
XL double XL
ரெண்டு சைஸ் இருக்கு. ஓகே, இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. மேம் இது எல்லாமே என்னென்ன கலெக்ஷன் வச்சிருக்கீங்க மேம்? இதெல்லாம் என்ன மாடல்?
இதெல்லாம் வந்து 199ங்க மேடம்.
199.
ஆமா,
ஓகே, சூப்பரா இருக்குங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க எவ்வளவு லென்த், அதுவும் லிவா டேக்கோட இருக்கு. லிவா டேக் இருந்தாலே அந்த ஃபேப்ரிக் செம குவாலிட்டியா இருக்கும். ஜஸ்ட் 199 தான். நீங்க ஆஃபீஸ் போறீங்க, காலேஜ் போறீங்கன்னா தாராளமா வாங்கிக்கலாம். மேம் இது எல்லாமே என்னென்ன வச்சிருக்கீங்க? அது ஆஃபர் பிரைஸ்லயே வச்சிருக்கீங்க எல்லாமே.
அம்ப்ரெல்லா டாப்ஸும் 199 தான்.
அம்பர்லா டாப்பேவா?
ஆமா,
ஓ, இங்க பாருங்க ஃபுல்லா வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஆஃபர் கொடுக்கணும்னே எனக்கு தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க. பாருங்க, ஃப்ராக்ல உங்களுக்கு இந்த மாதிரி சைடு not ஆப்ஷனோட கொடுத்துருக்காங்க. அம்பர்லா குர்த்திஸே உங்களுக்கு ஜஸ்ட் 199 மட்டுமே. இதுல என்ன சைஸ் கிடைக்கும் மேம்?
XL double XL.
Okay, so XL and double XL நீங்க வாங்கிக்கலாம். நல்லா இருக்குங்க. நல்லா திக் ஃபேப்ரிக்லயும் கொடுத்துருக்காங்க. வேற என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு மேம்?
இது எல்லாமே 199 தான் மேம்.
இதுக்கு இருக்கிறது எல்லாமே 199 தான்.
எல்லாமே 199 தான்.
ஓகே, மல்டி கலருங்களா?
மல்டி கலர் பாப்கார்ன்ல பேஸ்டல் ஷேட்ஸ்ல வரும்.
ஓகே, இங்க பாருங்க, அம்பர்லாலயே உங்களுக்கு பாப்கார்ன்ல மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. வித் லைன்ஸோட ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க.
199 தான்.
199. நார்மலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைடு ஸ்லிட் குர்த்தி தான் பாப்கார்ன்ல 199 கொடுப்பாங்க. பட் ஆனா உங்களுக்கு அம்பர்லாவே 199 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இங்கெல்லாம் பாருங்க மேம், இதெல்லாம் என்ன மாடல்?
இதெல்லாம் frock model ma'am.
ஃப்ராக்குங்களா?
275 வருதுங்க.
275.
ஆமாங்க.
ஓகே, இதெல்லாம் பாருங்க, அழகா இருக்குங்க. பிளாக்ல நிறைய கலர்ஸ் இருக்கு, டிசைன்ஸும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பப் ஸ்லீவ் சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ பப் ஸ்லீவுமே பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. சைட் not ஆப்ஷனும் இருக்கு. இதுவும் பாப்கார்ன் ஃபேப்ரிக் தானே மேம்?
ஆமாம் மேம், பாப்கார்ன் இருக்கு.
இது rate ma'am?
crush 275.
275. Okay, இதுலயும் XL double XL.
இது M to XXL வரையும் இருக்கு.
Okay, M to double XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, இது வந்து சும்மா சாம்பிள்ஸ் தான். ஸோ அந்த 9 ருபீஸ் குர்த்தியும் பாத்தீங்க, உள்ள நம்ம போய் பார்க்கலாம். ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஃபேப்ரிக்ஸ் மேம்.
ஆமாங்க மேம், ஆமாங்க.
ஓகேங்க, ப்ரீமியம்ங்களா?
ஆமாம்.
ஓகே, ஸோ இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாங்களா?
ஆ, பார்த்துடலாங்க.
ஓகே மேம், இப்போ வரைக்கும் நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸ்ல பார்த்தோம்.
ஆமாம்.
ஸோ இங்க இருக்கிறதெல்லாம் என்னென்ன மாடல் இருக்குங்க?
இங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா காட் செட்ஸ் இருக்குது, காட்டன் செட்ஸ் இருக்குது, காட்டனில் ஃப்ராக்ஸ் இருக்குது, jewel neck, party wear, hakoba frocks, sharara sets, 3 piece sets எல்லாமே இருக்குது.
ம் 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 எல்லாமே இருக்கு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து காட் செட்டுங்களா?
ஆமாம்.
ஓகே, ஸோ இது வந்து பாருங்க, காட் செட் பார்க்குறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய காட் செட் தான். இதெல்லாம் என்ன ரேட் கொடுக்குறீங்க மேம்?
380 தாங்க மேம் இதெல்லாம்.
380 தான்.
ஆமாம்.
ஓகே, 380 ரூபாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேண்ட் வந்து இந்த மாதிரி பிளாசோல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தான் மேம். இதுல என்னென்ன சைஸஸ் கிடைக்கும்?
இது எம்ல இருந்து 3XL வரையும் இருக்குங்க மேம்.
இருக்கு.
ம்.
Okay, so M to 3XL வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலர் நவுல கொடுத்துருக்காங்க. ஸோ காலர் நெக் வந்து இந்த மாதிரி டாப் அண்ட் பாட்டம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. இதுலயும் பார்த்தீங்கன்னா இது பாருங்க. ஸோ இது வந்து ஒரு கசாட்டா ஐஸ்கிரீம் கலர் மாதிரி இருக்கும், அழகா இருக்கும்.
ஆமாம்.
மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி காட் செட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆன்லைன்ல பார்க்கலாம். ஸோ வேற எங்க பார்த்தாலுமே சரி அபோவ் 500க்கு மேலதான் இருக்கும். பட் நம்ம Xavier Fashionsல பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 380 ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க.
380.
அடுத்து என்ன பார்க்குறோம் மேம்?
அடுத்தது cotton sets.
Cottons. Okay, so specially பார்த்தீங்கன்னா காட்டனில் குர்த்திஸ் எல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் கிடையாது, த்ரெட் ஒர்க் எல்லாமே வீவிங்ல கொடுத்துருக்காங்க. வித் காலர் நெக்கோட லைனிங்கும் உங்களுக்கு வந்துருங்க. சூப்பராக இருக்குது. ஸ்டிச்சிங்ல இருந்து உங்களுக்கு எல்லாமே பாருங்க, நல்லா லென்த்தி லைனிங் கொடுத்துருக்காங்க. இது என்ன ரேட்ல இருந்து இருக்கு மேம்?
இது 410, 450க்குள்ளே தான் இதெல்லாமே இருக்குது.
இருக்கு. ஓகே, 400 ரூபாயிலேருந்து 450 ரூபாய்க்குள்ள உங்களுக்கு இருக்குங்க.
ஆமாம். பியூர் காட்டன் லைனிங்கோட வரும்.
ஓகே, இதில் என்னென்ன சைஸஸ் கிடைக்கும் மேம்?
M to XXL வரையும் இருக்குங்க மேம்.
ஓகேங்க. ஸோ எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கிளாத்ல கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் தான் மஸ்ட்டு, உங்களுக்கு எதுவுமே ஆகாது மேம். வாஷ் பண்ணால் கலர் எல்லாம் போகுது ஆகாது, ஷ்ரிங்க் ஆகிறது இருக்கு.
ஒன்றுமே ஆகாதுங்க. இல்லை.
ஓகே, ஸோ இதெல்லாமே பாருங்க, அழகா இருக்கு. நீங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனல் வேர்க்கெல்லாம் தாராளமா போட்டுட்டு போகலாம். ரொம்ப இருக்கு. ஏன்னா ஒரு பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன், ஒரு ஷோரூம் பீஸ், ஒரு மால்ல எல்லாம் போய் எடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. பட் ஆனா விலை ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஸோ இது எல்லாமே 450க்குள்ள தான்.
ஆமாம்,
ஓகே, இது எல்லாமே 450 ரூபாக்குள்ள தான். கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு நான் தாராளமா நீங்க ஒரு 5 குர்த்தி இல்ல ஒரு 3 குர்த்தி எடுத்தாலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? அந்த 1005க்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, சரிங்க. நீங்க வந்து 1500 ரூபாய்க்கு மேல வாங்குனீங்கன்னா அவாசா பிராண்ட் குர்த்தியை 9 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஆனா நம்ம சேனல் பேரை நீங்க மென்ஷன் பண்ணா மட்டும்தான் அந்த ஆஃபர் கிடைக்கும். இல்லைன்னா இவங்க தரமாட்டாங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, உங்களுக்கு வி நெக்ல கொடுத்துருக்காங்க. செமையா இருக்குங்க. ஃபேப்ரிக் தாங்க ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, ரொம்ப நல்லா இருக்கு. குவாலிட்டி வைஸ் நீங்க எதுவுமே சொல்லவே முடியாது.
இதெல்லாம் 399 தான்.
ஓகே, 399 எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. வேர் பண்ணா செமையா இருக்கும். அடுத்தது என்ன பார்க்குறோம் மேம்?
அடுத்தது டிஷ்யூவில் பார்க்கலாம்.
இதெல்லாம் என்ன கலெக்ஷனுங்க?
இதெல்லாம் ஃப்ராக் டைப்ஸுங்க மேம்.
ஓகே, ஓ இதுவும் காட்டன்ல.
ஆமாம்,
நம்ம வந்து சைட் ஸ்லீவ் பார்ப்போம். அதுலயே வந்து ஃப்ராக் மாடல் பஃப் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க, வித் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்ன ரேட் வரும் மேம்?
600 650 வருங்க.
ஓகே, ஸோ 600 650க்குள்ளேயே பாருங்க. இது ரொம்ப அழகா இருக்குங்க, செமையா இருக்கு. அதுவும் ஃபுல் லென்த் லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே யூனிக்கா வச்சிருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு நம்ம Xavier Fashionsல. இப்போ ஆஃபரோட அது டிசம்பர் 15 வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கு மேல இருக்காது. யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்ல லைட் வெயிட்ல காட்டன், பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் என்ன கலெக்ஷன் மேம்?
இது டிஷ்யூ மேம்.
டிஷ்யூங்களா? ஓகே, ஸோ டிஷ்யூ எல்லாம் என்ன ரேட் தரீங்க?
600லேருந்து 600லேருந்து 700க்குள்ளே இருக்குங்க.
ஓகே, 600 to 700 வரைக்கும். இதெல்லாம் அம்பல்லா டிஷ்யூ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா டபுள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. மேலே வந்து உங்களுக்கு ஒர்க்கோட கீழே ஃப்ளோரல் டிசைன்லேயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைஸஸ் என்னென்ன size?
M to XXL.
Okay, M to XXL size வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நாங்கள் வந்து வீடியோவில் வந்து கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் காட்டுறோம். உங்களுக்கு எது பிடிக்குதோ சரி, நீங்கள் வந்து வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குங்களா?
இருக்குங்க மேம், இருக்குங்க.
இருக்கு. ஓகே, ஸோ வீடியோ காலில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. டேரெக்டாகவும் நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே
இது இப்போத்த ட்ரெண்ட் ஹக்கோபா ஃப்ராக்குங்க.
ஓகேங்க. இது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அது ஏ லைன்ல கொடுத்துருக்கீங்களா?
A line full length almost
okay, puff ஸ்லீவ்ல ரொம்ப அழகா இருக்குங்க. அக்கோபால பார்த்தீங்கன்னா காலர் நெக்ல இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மைல்டான கலர்ல கொடுத்துருக்காங்க. அதுலயும் டிசைன்ஸ் இருக்கு. இதுலயும் சைஸஸ் கிடைக்கும்ல மேம்?
இருக்குங்க மேம்.
இருக்கு.
M to XXL வரையும் எல்லாத்துலேயுமே கிடைக்கும்.
Okay okay, so M to XXL size வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி ஐஸ் ப்ளூ கலர்லேயும் வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. எல்லாமே நம்ம வந்து பார்க்குறது சாம்பிள் பீசஸ் மட்டும்தான் பார்க்குறோம். உங்களுக்கு எது பிடிச்சாலும் சரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேற மேம் இப்போ வந்து ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வருது இல்லையா?
ஆமாம் மேம்,
இப்போ வந்து கிறிஸ்மஸ், நியூ இயர் அந்த மாதிரி கொஞ்சம் கிராண்ட் கலெக்ஷன் இருக்குங்களா?
ஆமாம், கிராண்டாக பார்ட்டி வேர் எல்லாமே இருக்குது, பார்க்கலாம்.
ஓகே, பார்க்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராண்ட் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
எல்லாமே பிலோ 700 தான்.
ஓகே, ஸோ இது எல்லாமே பாருங்க, ஜார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹேண்ட் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க பாருங்க.
பிலோ 700 உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிரும். எது வேணும்னாலும் சரி, சப்போஸ் ஆன்லைன்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த மாடல் வேணும்னு கேட்கறதுக்கும் ஈஸியா இருக்கும். இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க எவ்வளவு நாள் வச்சிருந்தாலும் சரி, எப்படி வாங்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பேஸ்டல் கலர்ஸ்லயும் இருக்கு, டார்க் கலர்ஸ்லயும் இருக்கு. ஸ்கிரீன்லேயே நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, இந்த கலர் வந்து யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்லவே முடியாது. ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா ஷைனா இருக்கும். ஸோ நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் தாராளமா போட்டுக்கலாம். ஸோ இது பாருங்க, ஸோ வந்து டிஷ்யூலையா மேம்?
ஆமாங்க மேம்.
ஓகே, டிஷ்யூலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபேவரட்டான லாவெண்டர் கலர் ஆலியா கட் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ பீஸ் அப்டேட்டட் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வச்சிருக்காங்க. வீக்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும், புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எங்களோட இன்ஸ்டா லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுலேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆஃபர்ஸும் நீங்கள் அதில் பார்த்து எடுத்துக்கலாங்க. ஸோ அடுத்தது இந்த பாருங்க, ஆரஞ்சு கலர்லேயே உங்களுக்கு லைட்டாக கொடுத்துருக்காங்க, வித் ஒர்க்கோட இருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிலோ 700குள்ளே தான். ஜுவல் நெக்ஸ்ட் மேம் நெக்ஸ்ட்டு.
ஆமாங்க ma'am.
Okay, so jewel neck பார்த்தீங்கன்னா வெளியே வந்து உங்களுக்கு 800 ரூபாய் 900 ரூபாய் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. நீங்கள் என்ன ரேட் கொடுக்குறீங்க?
699.
699. ஓகே, ஜஸ்ட் 699 தான். ஸோ ஜுவல் நெக் பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து பார்த்தோன்னே வாங்கணும்னு தான் தோணும். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் வேர் பண்ணோம் அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன்லேயும் கொடுத்துருக்காங்க, பிளைன்லேயும் இருக்குது ஜுவல் நெக்கு. உங்களுக்கு எதில் விருப்பமோ அதில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கா மேம்?
நிறையா இருக்குங்க மேம்.
ஓகே, நல்லா லென்த்தாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ லென்த்தில் நான் ஜுவல் நெக் இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா மோஸ்ட்லி நீக்கு கொஞ்சம் கீழே வரைக்கும் தான் இருக்கும். பட் நல்லா லென்த்தாகவும் வச்சிருக்காங்க. இல்லை உங்களுக்கு ஷார்ட்டாக வேணும்னாலும் ஷார்ட்டாகவும் வச்சிருக்காங்க. எது வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே இப்போ ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருக்குங்க. நம்ம சேனல் நேமை நீங்கள் மென்ஷன் பண்ணால் மட்டும்தான் Avaasa பிராண்டட் குர்த்தி 699ஓட குர்த்தி வெறும் 9 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பொதுவாக நம்ம வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னாலே ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் கண்டிப்பாக வாங்குவோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது கூட சேர்ந்து வெறும் 9 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அந்த அவாசா குர்த்தியும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் எங்கேயுமே கிடைக்காது இல்லையா? அதனால யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, நல்லா ஷைனியாக இருக்கு. 2 டோன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, டபுள் டோன்லேயே. ஜார்ஜெட்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. ஃப்ளோரல் டிசைன்ல, பிளைன்ல எல்லா விதமான மாடலும் வச்சிருக்காங்க ஜுவல் நெக்ல. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நாங்கள் காட்டினதுலேயே காட்டன்ல தனியாக வச்சிருக்காங்க. ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகா இருக்கு. பட் எல்லாமே பார்க்கணுன்னா உங்களுக்கு 10 நாள் ஆயிரும்னு நினைக்கிறேன். நீ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் என்னது மேம்? 3 பீஸா?
இதெல்லாம் வந்து daily wear 3 piece set, sharara set 700 rupees.
3 piece. Okay, ஓகேங்க. மினிமம் என்ன ரேட்லேருந்து இருக்கு மேம்?
500 ருபீஸ்லேருந்து இருக்கு.
3 பீஸ் இருக்கு.
ஆமாம்,
ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா sharara pant, top, shawl. So இந்த மாதிரி உங்களுக்கு செட்டாக வந்துருங்க. இதோட ரேட் 700 ருபீஸ். 3 பீஸ் செட் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா 500லேருந்தே வச்சிருக்காங்க. இப்போ சொல்கிறேன், குவாலிட்டி உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும், எந்த கம்ப்ளைண்ட்ஸும் வராது. ஸோ இது எல்லாமே பிரிண்ட் கிடையாது, த்ரெட் ஒர்க்.
பேண்ட்ல உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஷால் செம்ம கிராண்டாக இருக்கு. ஸோ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க ஷாலு. ஸோ இந்த டாப் வந்துடும், பாட்டம் அப்படியே செட்டாக வாங்கிக்கலாம். இதெல்லாம் என்ன ரேட் வரும் மேம்?
788.
அவ்வளோதான்.
ஆமாம்,
ஓகே. பட் ஆனால் வெளியெல்லாம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 1000 1200 அந்த மாதிரி வரும். ஸோ இதெல்லாமே பாருங்கள், பியூர் காட்டனில் 3 பீஸ் செட்டுங்க. பேண்ட் வந்துடும், டாப்பு, பாட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு ஷால்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா லென்த் அண்ட் பிரெத்தாகவும் இருக்குங்க, முக்கியமாக அதுதான். ஸோ இந்த மாதிரி 3 பீஸ் செட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இங்கே வந்து எடுத்துக்கலாம் வித் ஆஃபர் ப்ரைஸோட. 10 நாள் மட்டும்தாங்க இந்த ஆஃபரு, அதனால மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க.
580.
அம்பர்லாலே இருக்குங்களா?
ஆமாங்க மேம், இதெல்லாம் 580 தான் வருங்க.
580 தான் அம்பர்லாவே.
ஆமாம்.
ஓகே, அம்பர்லால உங்களுக்கு 3 பீஸ் செட்டே பார்த்தீங்கன்னா 580 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஷாலு, பேண்ட், டாப் செட்டாக வந்துடும். ஸோ இதில் கலர் பாருங்க, லாவெண்டர்லேயே டார்க் நல்லா இருக்கும். இதெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாட்டமும் வந்துடும். ஸோ ஷாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்குது, ஒரு வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். இல்லை டேரெக்டாக வரனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கணபதியில் கோயம்புத்தூர் ஸ்டீல் ஹவுஸ் தெரியாதவங்களே இருக்க மாட்டீங்க. ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் பார்த்தீங்கன்னா கட்குள்ளே வரீங்கன்னா ரைட் சைட்லேயே நம்ம சேவியர் ஃபேஷன் லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம் வித் ஆஃபர் ப்ரைஸில். ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு நல்ல பியூர் காட்டனில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மேம் இதுலேயும் கொஞ்சம் கிராண்டாக பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாங்க மேம்.
ஓகே. ஸோ 3 பீஸ் செட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல கிராண்டான ஆலியா மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ டாப்பு, பேண்ட்டு, ஷால் அப்படியே செட்டாக வந்துடும். இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா இப்போ 3 பீஸ் செட் தான் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டு. அப்படியே நம்ம செட்டாக வாங்கிட்டோம்னா வேர் பண்ணிக்கலாம், ரொம்ப அழகாகவும் இருக்கும்.
இதெல்லாம் பிலோ 1200 தான்.
ஓகே. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1200க்குள்ளேயே கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அதுவும் பார்ட்டி வேர் கலெக்ஷன். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து லாவெண்டர் கலர், நல்லா லைட் கலர்ஸ் நீங்கள் விரும்புவீங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை எடுத்துக்கலாங்க. டார்க்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இது பாருங்க, உங்களுக்கு ஷால்லையும் உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ஒயிட் வித் ப்ளூ காம்பினேஷனில் பாட்டம் பாருங்க. 3 பீஸ் செட்லேயே நிறையா இருக்குங்க. நாங்கள் சும்மா சாம்பிள் தான் காட்டிட்டு இருக்கோம். ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம 3 பீஸ் செட் எடுக்கிறோம், கிராண்ட் கலெக்ஷன்லாம் எடுக்கிறோம்னா கண்டிப்பாக காஸ்ட்லியாக தான் இருக்கும். நம்ம Xavier fashion பொறுத்த வரைக்கும் மேம் என்கிட்ட சொன்னது என்னன்னா, உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ் முக்கியமாக வேணும். ஸோ நம்ம கடை இருக்கிறது தெரியணும், அதனால தான் இவ்வளோ ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி மேம் சொன்னாங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ஒர்க். இந்த ஷாலே பாருங்களேன், ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டாப்ல நல்ல ஒர்க் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஆஃபர் ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணணும்னா நான் கோயம்புத்தூர் சேனல் பார்த்து வந்தேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நார்மலாக இந்த வீடியோ பார்க்காம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் தெரியாது. உங்களுக்கு தெரியறதுனால நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க.
ஸோ அடுத்தது பாருங்க, கிராண்ட் கலெக்ஷன் ஃபுல்லாக சீக்வன்ஸ் இல்லையா மேம்?
ஆமாம் மேம்.
ஓகே. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக உங்களுக்கு கிராண்ட் சீக்வன்ஸ் ஒர்க்கு. ஸோ ஷாலுமே செம கிராண்டு. ஸோ இதெல்லாம் என்ன ரேட் வரும் மேம்?
எல்லாமே 1500க்கு உள்ளதாக வரும்.
உள்ளதான். ஓகே. ஸோ அடுத்தது இந்த கலெக்ஷன் பாருங்க. இது அம்பர்லாங்களா?
இல்லைங்க மேம். ஆமாம்.
அம்பர்லால we neck. So bottom பாருங்க, கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஷாலும் உங்களுக்கு வந்துடும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. 3 பீஸ் செட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லுமே கலெக்ஷன்ஸ் தான். நாங்கள் இப்போ சும்மா சாம்பிள்ஸ் தான் பார்த்துருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இங்கே லெக்கின்ஸும் இருக்குது. ஸோ லெக்கின்ஸ் எல்லாம் என்ன ரேட் கொடுக்குறீங்க மேம்?
லெகிங்ஸ் வந்து 5 லெகிங்ஸ் 1000 ரூபாங்க மேம்.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஓ, 4 வேவா 2 வேவா?
4 வே லைக்ரா.
4 வே.
ஷிம்மர் எல்லாம் 2 ஷிம்மர் 500 ரூபா, 4 ஷிம்மர் 1000 ரூபா.
பரவாயில்லையே. ஷிம்மரில் பாருங்க, கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. கலர்ஸ் இருக்குங்களா?
இருக்குங்க மேம்.
எவ்வளோ கலர்ஸ் இருக்குங்க?
5 கலர்ஸ் இருக்குது.
ஓகே. ஷிம்மரில் பார்த்தீங்கன்னா இந்த பிங்கெல்லாம் நான் ஷிம்மரில் பார்த்ததே இல்லைங்க, இன்னைக்கு தான் பார்க்குறேன். சூப்பராக இருக்கு. ஷிம்மரில் 5 கலர் இருக்கு. லெக்கின்ஸ் வந்து எவ்வளோ லெக்கின்?
206, 200 ரூபா.
200 ரூபாய்.
200 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
5 லெக்கின் 1000 ரூபாய்.
5 லெகின் 1000 ரூபா.
ஓகே, 5 லெக்கின் நீங்கள் 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஷிம்மர் 2 500 ரூபாய்.
ஆமாம்.
ஓகே. ஸோ இதில் கலர்ஸ் இருக்குங்க, நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க.
மேம், இப்போ வந்து குர்த்திஸ் இல்லாமல் நாங்கள் சாரீஸும் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ஓகேங்க.
நம்மக்கிட்ட சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 400 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய்க்குள்ளே இருக்குங்க.
ஆ ஓகே. ஸோ இதெல்லாமே பாருங்க, சாரீஸ் வந்து நம்ம எப்படி குர்த்தி குவாலிட்டி பார்த்தோமோ அதே மாதிரி நல்ல குவாலிட்டியாக வச்சுருக்காங்க. ஏன்னா நான் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணுறனால எனக்கு தெரியுது. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன், மினிமம் ஒரு நார்மல் வேர்லேருந்து கிராண்ட் கலெக்ஷன் வரைக்கும் இருக்கு.
இருக்கு இருக்கு.
ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கிராண்டுங்க. ஸோ இது வந்து என்ன மெட்டீரியல் மேம்?
இது டிஷ்யூ க்ரஷ்டு சாரீங்க.
ஓகேங்க. ஸோ இதுவும் பாருங்க, நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் கட்டலாம், ரொம்ப அழகா இருக்கும். இப்போ இதுல கலர்ஸ் வேணும்னாலும் கலர்ஸ் இருக்குங்க.
இருக்கு மேம்.
இருக்கு.
கலர்ஸ் நிறையாவே இருக்குங்க.
ஓகே. ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு பார்டர் வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர் பார்டர் மட்டும் மாறும் இல்லைங்களா?
ஆமாம், பார்டர் மட்டும்.
Okay. Ivory colour base. So border மட்டும் உங்களுக்கு மாறும். ஸோ இது மட்டும் இல்லாம இது என்ன ஃபேப்ரிக் மேம்?
இது Chanderi ma'am.
Chanderi. Okay. So Chanderi எல்லாம் வெளியே கண்டிப்பா ஜாஸ்தியா இருக்குங்களே.
கண்டிப்பாக 2000 3000க்கு மேலே இருக்க சந்தேரியில் நம்மக்கிட்ட 999 தான்.
ம் ஓகே. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க வந்து ஏஜ்டு பீப்புளும் கட்டலாம், இப்போ யங்ஸ்டர்ஸும் நீங்க கட்டிக்கலாம், இப்போ ப்ரொஃபஷனல் வேறு ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் கட்டலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக கட்டலாம்.
ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா டே ஃபுல்லும் நீங்க வேர் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி லைட் வெயிட் சாரி, அது காட்டன் சாரீஸ் ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். இது பாருங்க, கலர் சூப்பரா இருக்குங்க.
ஆர்ட் சில்க் மேம் இது.
ஓகே, நல்லா இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க, வித் பார்டரோட உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் வச்சுருக்காங்க. ஸோ இது பாருங்க, எல்லாம் சும்மா ஒரு ஒரு பீஸ் தான் நம்ம காட்டிட்டு இருக்கோம். இந்த பிளாக் பாருங்க, பிளாக் லவ்வர்ஸாக இருக்கீங்கன்னா இதை அப்படியே ஆர்டர் பண்ணிக்கோங்க, வந்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது இந்த சாரீ பர்ச்சேஸ் பண்ணாலும் குர்த்தி ஆஃபர் இருக்கா மேம்?
கண்டிப்பாக இருக்குங்க மேம்.
இருக்கு. ஓகே. நம்ம Xavier Fashionல நீங்கள் எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. 1500 ரூபாய்க்கு மினிமம் நீங்கள் பில் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆனால் உங்கள் சேனல் பேர் சொல்லணும்.
ஆ சொல்லணும்.
1500 ரூபாய்க்கு நீங்கள் மினிமம் பில்லிங் போட்டிங்கன்னாலே போதும். Avaasa பிராண்டட் குர்த்தி 9 ரூபாய்க்கு தருவாங்க. ஆனால் நீங்கள் நம்ம சேனல் சொன்னால் மட்டும்தான் தருவாங்க, இல்லைன்னா தரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ இதெல்லாம் பாருங்கள், டிஷ்யூலேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆஃபர்ஸையும் யூஸ் பண்ணிக்கோங்க. டிசம்பர் 15 வரைக்கும் தான், அதுக்கு மேலே இந்த ஆஃபர் கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.